வணக்கம், நான் உங்கள் கௌசாந்த். எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்னோ சறுக்கிறதுக்கு இங்கே ஒரு வேர்ல்டு ரெக்கார்டுடைய ஒரு இதுக்கு இல்லை கேபிள் கார் இருக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம்.
கேபிள் கார்
அதான் இங்கே லொக்கேஷனை பாருங்க, எவ்வளோ எவ்வளோ அழகாக இருக்குதுண்டு உண்மையிலேயே வேறு லெவல். என்னதான் என்னோட அத்தானுக்கும் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே ஸ்னோ இருக்கைக்குள்ள வாரது. சம்மர் டைம் வந்திருக்குது. ஆனால் எப்படி சம்மர் டைமுக்கும் இப்போ விண்டருக்கும் வித்தியாசம் இருக்காதா?
விண்டரும் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
வடிவா பார்த்தது இல்லை ஒரு
அதான் என்னது கண்டு பார்த்தீங்கன்னா இங்கே இந்த போர்டிங் சறுக்கிறது தான். நான் ஒரு ஷோர்ட்ஸில் சொல்லியிருப்பேன் இது சறுக்கிறதுக்கு வருவோமாண்டு. அதுவுண்டா ஃபுல் வீடியோ தான் இது. அதான் எங்களோட சேனல்களோ அதிகமான இப்படியான ஸ்கீயிங் வீடியோஸ் வரும். உங்கள் பார்க்குறீங்களா ஆகல் சறுக்கிறீனம். அதான் அப்படி சறுக்கணுமா அடுத்த வீடியோஸில். என்னோட அத்தானுக்கும் இது சறுக்க தெரியும். அது அவ்வளோ ப்ரொஃபஷ்னலெல்லாம் நான் இங்கே இந்த புள்ளி பாருங்க இவ்வளோ பூமை பூதண்டு இப்படி நாங்கள் சறுக்குவோம் வேணாம், நானும் என்னோட தம்பியும். அதான் ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்க. நாங்கள் அங்கே எப்படி கீழே இருந்து மேலே வந்த நாங்கன்ட்டு போய் பார்த்துட்டு வாங்க. மாருதி வந்துட்டேன் லிஃப்ட். இங்கே இதை கொண்டு தான் சறுக்கு அப்புறம் பார்ப்போம் மேலே போய் எப்படி இருக்குதாண்டு. ஆனால் தொப்பி கொண்டு இல்லை தான் அஜோ ரெண்டையோ.
நான் எண்டைக்குள்ள கிளம்பிருக்குது ஜாக்கெட்டுக்கு, அதால பிரச்சனை இல்லை.
ஓகே,
நானும் மறந்துருக்கேன்.
அதான் அதான் எல்லாம் ரெடியாக தான் கொண்டு வந்தது. நான் வந்து எல்லாம் கொண்டு வந்து நான் ஹேண்ட்ஸ் எல்லாம், ஆனால் வந்து தொப்பி எடுக்க மறந்துட்டேன். பார்ப்போம்.
முன்னுக்கு வேறு வரேன், அப்பதான் நல்லா இருக்கு.
ஓ அதான் முன்னுக்கு வரும். ஆனால் நல்ல குளிர் போல. அதான் அவங்க முன்னு நீராவியில் வேறு.
சரி, அதுதான் நான் ஆன்டி பண்றேன்.
பாப்போம், எனக்கு குளிராட்டி நான் தாரேன். நார்மலாக நான் மனுஷ மனித பிறப்பு என்ன தெரியும் தானே.
வீடியோ எடுக்கல போல, கண்ணாடிக்கல வீடியோ எடுக்கல போல.
ஆ அதுதான் நாங்கள் வந்து நல்லா முன்னுக்கு வந்து நாங்கள் பெண் இறங்க பின்னுக்கு போயிடுவோம். அப்போ வீடியோ எடுக்கலாம். இப்போ வீடியோ எடுக்கிறதுக்காண்டி வந்தாங்க. நான் இங்கே பாருங்கோ எவ்வளோ இது நீர் ஆட. அதான் நாங்கள் அப்போவே அப்படி. ஆனால் கை குளிரதை பார்த்து இப்போ அப்படி அவங்க அவ்வளோ தூரம் மேலே போக போகிறோம். அதான முழுக்க ட்ரை பண்ண பாருங்க.
நான் உடுப்பு கொண்டு விழுந்தா பிறகு இரும்பு தான் போட்டு போகணும்.
அதான் இங்கே இப்படியே அவங்க ஆந்திரத்துக்கு வேர்ல்டு ரெக்கார்ட் உடைச்ச ஒரு இதை என்னன்னு சொல்கிற கேபிள் கார் அப்படி.
ம், உலகத்திலே ஃபேமஸா?
ஓ சரியா.
சரியா?
ஆனால் எவ்வளோ இது என்ன இதே மாதிரி பழசும் இருந்தது. அப்போ பழசு யோசிச்சுப்பாங்க. இது வந்து புது மாடல். பழசுல நான் ஒரு வாட்டி போயிருக்கிறேன். அதுக்கப்புறமா இது புதுசு வந்துடுது. ஆனால் அது மோசம். அது வந்து எல்லாம் இப்படி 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 போகும். அதுதான் அந்த ஐடியா பாருங்க வேறு லெவலில். இப்போ வந்து நாங்கள் ஃபுல்லாக எல்லாம் துடைச்சிட்டு க்ளீனாக வச்சுக்கிறோம் வீடியோ எடுக்கிறாங்க. என்னதான்
வேலை கிட்ட யாருக்கும் வந்து வேலை செஞ்சு விடுறது.
ஆனால் ஓகே நல்லா இருக்கும். இங்கே இப்போ கிளியராக பார்க்கலாம். ஸ்டார்ட் அடிக்கிறாங்க பார்ப்போம். இங்கே இது இதெல்லாம் செய்யக்கூடாது. நாங்கள் இந்த லிஃப்ட்டுக்குள்ள கதவுல சாஞ்சி இருக்கிறதோ இல்லாட்டி கதவு மூடி என்ன வைக்கிறது, சிகரெட் பத்திரம் நோமலாக எல்லா இடத்துக்குலையும் வைக்கலாது. அதான் இங்கே இருக்க ஃபயர் இதெல்லாம்.
கேமரா எல்லாம் உள்ளுக்கு லைட் ரெடி பண்ணுறாங்க. பார்ப்போம். நல்ல இங்கே பாருங்க.
தண்ணி
ஓ ஓ ஐஸாக போயிட்டு வந்தான் விரைக்கில் எடுப்ப முடியும். இங்கே பாருங்க தண்ணி எப்படி என்ன, இது ஒரு ஆறு, அங்கால ஆறு, அந்த தண்ணி இணையுது இதில் அப்படியே ஸ்டில்லாக. ஊஃப், அது வேணும் விரைக்கு எடுப்போம். இறங்கி பார்க்கிங்கை விட்டுட்டு நடந்து போயிடுவோம் உங்க அது வரைக்கும்.
Herzlich willkommen bei der Stossbahn. Wir wünschen Ihnen eine gute Fahrt und einen schönen Aufenthalt auf dem Stoss.
நல்லா இருக்கு.
ஓ வேறு லெவல
We wish you a good journey and a pleasant stay.
இங்கே அப்படி ஏதாவது இதண்டா நாங்கள் இங்கேயும் இதை செய்யலாம். இதை திறந்தும் வழியாக போகலாம். ஓ அங்கே இருந்து அதில் படம் பார்க்குறீங்களா? அதில் இருந்து தான் வந்திருக்கிறோம்.
நான் மினக்கட்டு முன்னுக்கு துடைச்சது வீண் போல. அங்க அப்படியே மூடிச்சு.
அதான் என்ன ஓகே, எல்லாம் இதுதான் பழக்கம் தான். ஓகே, அடுத்த முறை வரைக்கும் செய்யக்கூடாது, டைம் தான் வேஸ்ட். அடு அதான் அடுத்த முறை அதுக்குள்ள மீன் பிடிப்போம். என்ன ஃபொரலேன்னு சொல்லி அந்த இந்த மீன் இருக்கும்.
ம்
இருட்டறைக்கெல்லாம் முரட்டு குத்து. இப்போவே குளிர், இந்த குளிர் குளிர் அதான் மேலே என்ன நடக்க போகுன்னு தெரியா, காதெல்லாம் அடைஞ்சு போட்டு. இங்கே இதில் பார்க்குறீங்களா எவ்வளோ இங்கே ஊஃப், அதான் எவ்வளோ ஸ்டைலாக போகிறோம் பார்த்தீங்களா.
இப்போ காட்டுங்க. கீழே இருக்கிறது தான் ரெண்டாவது பெட்டி.
ரெண்டாவது பெட்டிக்கு தலைகீழ இப்போ அப்படியே குத்தனை போகிறோமா வழியில் வந்துடுது. இங்கே பாருங்க. ஓ
Also scary.
ஆ எங்கே இதில் பார்க்கலாம் தொண்ணூறு பார்க்க எது காட்டு. ஆ இப்போ நாங்கள் இங்கே வந்துட்டோம். ஃபுல் ரெக்கார்ட் ஃபுல் ரெக்கார்டில் இப்போ போய் கொண்டிருக்கோம். அங்கே உங்களோட கீழ்பட்டின்ற இதெல்லாம் பார்க்கலாம், அப்படி செங்குத்தா போய் கொண்டிருக்கோம். அதான் அதான்
இப்போ பாதை வந்து இப்படி போகுது, ஆனால் நாங்கள் ஸ்ட்ரைட்டாக தான் நிற்கிறோம். அதுதான் இந்த கேபிள் காரில் இது.
டெக்னாலஜி, அதான் வேறு இல்லை. இதுலேயே பார்க்குறீங்க அது அப்படி அவங்கள அதுக்கேற்ற மாதிரி இங்கே இது வளைவில். ஆனால் ஏதாவது இதண்டா சரி, அதான் போகம் எவ்வளோ போகத்தில் கே கேபிள் அறந்துக்கு இருந்தால் இப்போ கதைக்காண்டி கதைக்கிறோம்.
அப்படி நடக்காது. சரி, நடந்தது இல்லை.
அதான் இது ஒரு ஒரு காலம் நடக்கல. ஆனால் ஒரு புயல் வந்து ரெண்டு கேபிள்காரர்கிட்ட அறந்து விழுந்தார்.
ஆ
இப்படி இல்லை அந்த மெட்ட ஷீ அந்த போகிற ஓ அது வாரதுக்கு முன்னா பெருசா
நான் வந்த ப்ரோ
அது வந்து ஒரு புயல் காற்றுக்கு விழுந்தது.
எல்லாத்துலேயும் ஆபத்து இருக்கு.
ஆபத்து இருக்கு, ஆனால் இப்போ கொஞ்சம் டெக்னாலஜி கூட, அதனாலேயே பிரச்சனை இல்லை.
ம்
மேலே வந்துட்டோம் நினைக்கிறேன். இன்னும் இங்கே ஒரு நூறு மீட்டருக்கிட்ட இருக்குது. ஆனால் ஸ்னோ இங்கே அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா?
ம்
அதான் இது இப்போ கொஞ்சம் மேலே உச்சியண்டா கொஞ்சம் வந்து நிறைய மேலே எத்தனை மீட்டருக்கிட்ட வரும் இது ஸ்டோஸ்?
ரெண்டாயிரம் பேர் நினைக்கிறேன். இல்லை,
ரெண்டாயிரம். அதான் எனக்கு தெரியாது, பாப்போம். மூவாயிரம் சொச்சம், அதான் மூவாயிரம் சொச்சம் ஏதோ உண்டு ஞாபகம் இருக்கு.
நினைக்கிறேன் மேலே இருக்கு, அதுக்கு மேலே இருக்கும் பாப்.
பாப்போம். இந்த இடத்துக்கு வந்து ஸ்கீயிங் பண்ணுறதுக்கும் போயிடுவோம். இப்போ வாரமாக தான் திறப்பாங்க இங்கே ஸ்கீ லிஃப்ட். அதான் போய் அதான் சறுக்குறோம் கொஞ்சமா, கால் நோவும் வரைக்கும் சறுக்குறோம், இல்லாட்டி லிஃப்ட்டு பூட்டும் வரைக்கும் கொடுத்த காசு வீணாகக்கூடாது.
ம் ம் இங்கே வந்து நின்றும் சரக்குல அவங்க அதில் இருக்கிற ஒரு ஃபேமஸான ஹோட்டல்.
ஓ அதுதான் அதுதான் நாங்கள் வந்து நாங்கள் பள்ளிக்கூடத்தால் ஒரு கிழமைக்கு
Oh, you know.
ஓகே.
ஒரு கிழமைக்கு ஒரு ஒரு வீடு ஃபுல்லாக அப்படி எங்களுக்கு தான் எடுத்தது.
ஆ
சமையல் எல்லாம் சமையல் கட்டை எல்லாம் யூஸ் பண்ணலாம். அது எடுத்து ஒரு கிழமை தங்கி ரெண்டு ஃபன்னண்டா ஃபன்னு தான். இரவு படுக்கிறதெல்லாம் பெண்ணெடுக்கு படியங்க
ஓகே, நல்லா இருக்குமே ஒரு கிழமையா.
வேறு லெவல் படியங்களுக்கு பிராங்கெல்லாம் பண்ணி. ஆனால் அப்படி நாங்களும் எடுத்து செய்யலாம் அவருக்கும் உங்கள் அப்படி. இப்போ அடுத்த மாதம் வந்து இந்த லிஃப்டெல்லாம் திறந்துருவாங்க, இதுல எல்லாம் சார்க வருவோம். ஏன்னாடா என்னோட அத்தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த இடத்துக்கு வர போகுது. நாங்கள் வந்து அந்த மாதத்து போயிருக்கிறோம் போன வருஷம், இந்த வருஷம் இங்கே வருவோம்.
I like
சறுக்கலாம் நினைக்கிறேன்.
எங்கே ஆடா ஓ அந்த லிஃப்ட் திறந்துட்டாங்க, அதை தான் சொன்னான் அது.
And then we'll go to the down one, right?
ஓ அப்போ அடுத்த கிழமை வருவோம், சறுக்குறாங்களாக்கா. ஓகே, இதை மறக்கக்கூடாது. அந்த அதில் ஹேண்ட்ஸு மறந்த மாதிரி
Press this.
அங்கே ஆக்கள் ரெடியாக நிற்கிறேண்ணா.
அப்படியே இதால் விரைந்து நாங்கள் இதால் போகணும் போல.
ஓ இதால் டைம் பண்ண டைம் தான் நீங்கள் என்ன?
ம் சரியா இருக்கும்.
அதான் கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கு. அப்படி வேறங்கோ சறுக்குறாங்களா தான், நாங்கள்லாம் தெரியாமல் வந்துட்டோம். ஓகே, அடுத்த கிழமை வருவோம். வேறு லெவலில். ஆனால் போன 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 வருஷம் நானும் இலக்கியம் வந்து நாங்கள் தெரிந்தானே பார்த்துனீங்களா? நான் வீடியோ போட்டேன் நான் யூடியூப்பில். அது வந்து வீடியோ எடுக்க முடியலை வடிவா, ஏன்னாண்டா குளிர் அந்த இது செட்டப் பிழைச்சிட்டு. ஆனால் இந்த முறை கொஞ்சம் இது இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டி எல்லாம் கொண்டு வர ஐடியாவுக்கு பார்ப்போம். அடுத்த கிழமை வேண்ட போகிறோம் இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டி.
டிஷர்ட்.
இங்கால இருக்குது ஒரு சொப்புண்டு. இது வந்து ஹோட்டல். அதான் இது எத்தனை மீட்டர் அதில் பார்க்கலாம் போல. இதில் போர்டில் போட்டிருப்பாங்க. இதுலேயே போட்டிருக்காங்களே இந்த இது ரோடெல்லாம் பூ இந்த லிஃப்டெல்லாம் இது திறந்திருக்குது திறக்கலையெல்லாம்.
ம் ஆயிரத்தி ஆயிரத்தி முந்நூறு மீட்டர்.
அந்த பச்சையாக இருக்குது அது ஆட்டோ ஆயிரத்தி முந்நூறு டோர்ஃபுக்கு மேலேயா. ஆனால் அந்த மெல்ல மெ மெட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
எல்லா மேல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு.
ஆட ஓகே ஓகே. அப்போ நாங்கள் அங்கே போனதே கூட குறைவுதான்.
ம்
ஓகே, நல்லா தான் இருக்கு. ஓகே வாங்க ஒரு ரவுண்ட் அடிப்போம். இங்கேயும் மொத்தம் இது இப்போ சீசன் தொடங்க நிறைய டூரிஸ்ட் வருவாங்க தெரியும் தானே?
ம் ஏ
பாடு ஃபேமஸ் ஓகே ஜோக்கோ டூரிஸ்ட்
Too snowy, too snowy.
எல்லாம் குழந்தை எல்லாம் இதில் பழகுறது. ஆனால் இது உங்களுக்கு கொஞ்சம் இது. ஆனால் நாங்கள் முன்னம் போய் அங்கே என்னண்டு இங்கே வந்து கீழே கொஞ்சம் வார்மப் பண்ணிவிட்டு அங்கே இல்லாட்டி போவோம். ரியால்புக்கு போய் பழகிட்டு ரெண்டை தான் ஒன்றில் போய் வார்மப் பண்ணிட்டு வருவோம்.
ஓகே.
பண்ண பண்ணிட்டு வந்தோடனே இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் இறக்கம் நல்லா, அதான் போகமாக வரும். நான் காசு கட்டாமல் தான் செய்கிற ஐடியா இருக்குது. இங்கே பாருங்க, அதான் அவருக்கு அப்படி காட்டும். ஐயோ குளிருது ஆமாம். ஓ ஓகே, இப்போ வந்து ஒரு கொஞ்சம் தூரம் போயிட்டு ஆ அதான் ஓகே தள்ளி நில்லுங்கோ. காலுக்கு கவுட்டு காலை போவோம். பார்த்து பார்த்து தூக்கி அதான் வாய்ப்பு இல்லை. ஆனால் பழகணும் கொஞ்சம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் செய்கிறேன்னா தான் கொஞ்சம் கண்ட்ரோல் இல்லை, கையும் குளிருது. ஓகே, உங்கள் குழந்தை எப்படி அங்கே இருங்க, அப்படி எங்களுக்கும் சறுக்க தெரியும். அதில் போகிறோம். என்னோட அத்தானும் சறுக்கும் உங்கள் அந்த குழந்தைய மாதிரி. உங்கள் அதில் போதும் அந்த குழந்தைய மாதிரி. அதான் இனியாவும் கொண்டாந்து இறக்கி விடுவோம்.
பழக்கம் அதான் நீங்களா?
அதான் இப்போ எத்தனை ஒரு மூன்று வயசு ஆனோன்னு அதான் மூன்று நாள் அதான் நிற்க எப்போ நிற்க வருமா தூக்கி கொண்டாந்து கிடத்தியாவது விடுவோம், கீழே வந்து சேரணும்.
ம் சின்ன வயசுலேயே பழக்கம்.
வந்து
தெரியாதவங்க யாரையும் போட்டோ எடுக்கிறேன்னு பேசுறாங்க.
ஆ
தெரியாதவங்கள போட்டோ எடுக்க பேசுறாங்க.
ஆ இல்லை இல்லை, நாங்கள் tourist, big tourist, big tourist. வந்தாலும் இங்கிலீஷில் கதைங்க. I don't, we don't, என்ன சொல்கிறது, மறுகிற தமிழில் சொல்லிடாங்க, டச்சில் சொல்லிடாங்க. ஓகே, இப்போ சரிக்கு பார்ப்போம் எப்படி இருக்குதுண்டு. அடுத்த கிழமை சிறாது ஸ்கீயிங்கோட வருவோம். நான், அத்தான், தம்பி. இந்த முறை இதில் சும்மா பார்க்குறாங்க, லிஃப்ட் திறந்துருக்கோன்னு பார்க்க தான் வந்திருக்கிறோம். மேலே போயிட்டு வாரேன். எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ இல்லையோன்ட்டு கமெண்டில் சொல்லுங்க. யாராச்சும் இப்படி செஞ்சுருந்தீங்கன்றாலும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க. ஓகே தான். அம்மா அடோரா. ஆ ஆ எல்லாரும் என்ன பார்த்து தான் சிரிக்கிறீங்கன்னா வேண்டா, நான் ஒருத்தன் தான் இப்படி ஒரு இதில் சறுக்கிறேன்னு. ஆ எப்படி இருக்குது? உண்மையிலே நல்லா இருக்குது. ஆனால் தம்பி நல்லா செஞ்சுக்கிறான் உண்மையாக தானே. அது இது வந்து நல்லா ப்ரொஃபஷனலாக.
ம்
அடுத்த முறை நீங்களும் சறுக்கி பாருங்க.
நானும் அடுத்த
இந்த முறை தான் உடுப்பு வந்து குளிர் உடுப்பு போடாத நாடி சறுக்க முடியாது.
ம் சரி, இப்போ விழுந்தா கோவிந்தா. வீட்டை போக மாட்டேன், ஈரத்தோட தான் நிற்கும்.
அது உண்மையாக நல்லா இருக்காதான், நல்ல தொடக்கம். அதான் புது வருஷம் நல்லா தான் தொடங்க போகுது.
நல்ல பனி புழிஞ்சு ஜாக்கு
இங்கே அதான் இங்கே
இவ்வளவு பனி பாக்க.
இப்போ இங்கால அத்தான் வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு இடத்துக்கு வந்த ஃபோட்டோ எடுக்க. அங்கே அதில் ஒரு சர்ச் இருக்குது. இங்கால அந்த நாங்கள் வந்தோம் வேர்ல்ட் ரெக்கார்டு உடைச்ச அந்த கேபிள் கார் இப்போ போகிறது பார்க்கலாம். ஏன்னா அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட இருக்குது இது போகிறதுக்கு. பார்ப்போம் எப்படி இருக்குதாண்டு. ஓ வேறு லெவலாக இருக்குது. அப்படியே அங்கே சுற்றி வர வேறு. இங்கே இதில் இருந்து இந்த பிள்ளை நான் சரிக்கிற மாதிரி சறுக்க போகுது. அப்படி எங்கோ அதுக்கு மேலே அப்படியே நீங்கள் போகலாம். அப்படி இல்லாட்டி அங்கே அதுக்கு மேலே போகலாம். அங்கே வந்து உச்சிக்க நான் அந்த ரெண்டு இதுக்கும் சரி நான் அதான் ரெண்டுக்கும் இலக்கியனும் போடணும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு அப்படி இருக்கு பார்த்தீங்களா?
அதான் எப்படி இருக்கு.
நல்லா தான் இருக்கு.
ஆனால் இதே எம்பளோ ஸ்னோ இன்னும் இருக்கும்.
உண்மை.
ஓ, இது வந்து குறைவு. இப்போ நான் தொடக்கம்
இப்போ வந்த மூணு வருஷத்துல இப்போ ஃபர்ஸ்ட் டைம் எப்படி பார்க்குறேன் அந்த மரம் எல்லாம் ஸ்னோவாக இருக்கு.
ஸ்னோவா என்ன அங்கே பாருங்க. அது அப்படியே அந்த ரவுண்ட் அப்படியே சுத்தம் என்ன தான். அதான் என்ட்ரி அவ்வளோ பெருசாக தெரியல. நான் ஓகே சூமில் காட்டலாம். ஆனால் மெதுவாக தான் போகுது. ஆனால் அதுக்குள்ள நிற்கக்குள்ள இது வேகமாக போகிற மாதிரி இருக்குது. ஏன்னா எல்லாரும் இதில் கண்டு பார்க்குறீங்கன்னா என்னடா இது வேர்ல்ட் ரெக்கார்டு உடைச்சு. இப்படி சுவிஸில் எக்கச்சக்கமாக இருக்குது லிஃப்ட்டு. ஒவ்வொரு லிஃப்ட்டும் ஒவ்வொரு வித்தியாசம், மற்றது ஒவ்வொரு மலையும் ஒவ்வொரு வித்தியாசம். பார்ப்போம், என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு இடங்களாக போய் பார்ப்போம். அது என்ன இந்த வருஷம் காட்டாட்டியும் அடுத்த அடுத்த வருஷங்கள்லாம் பார்க்கலாம். உண்மைதான்.
இப்படி நடந்து போவோம் எங்கேயாவது சும்மா சுற்றிட்டு.
அதுதான் நான் அப்போ அதுதான் சுற்றி பார்த்துட்டு இறங்க போகிறோம். இங்கே இந்த சர்ச்சை பார்த்தீங்களா எப்படி இருக்குது. இது அப்படியே சுத் அப்படியே சுற்றி வர ஸ்னோ இருக்க வேறு லெவலாக எடுத்து காட்டுது. அப்படியே இது வந்து மரத்துலேயே அப்படியே செஞ்சுக்கிறாங்க. கல்லில் கட்டையில் மரத்துலேயே. என்னடா குளிர் இல்லை இந்த இடத்துல, அதுக்காண்டியே குளிரை தாங்கிறதுக்காண்டி தான் இப்படி. அதான் சர்ச் எப்படி இருக்கு எட்டத்தில் பார்க்குறதே விட இப்போ கிட்ட பார்க்க நல்லா இருக்கு. என்ன நல்ல பில்டிங் உள்ளுக்கு. அதான் உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குமான்னு தெரியாது உள்ளுக்குள்ளே. அதான் ஆனால் அங்கே இரவில் லைட் ஏரியா போடுவாங்க. அங்கே இருங்க ஃபோக்கஸ் லைட் சைட்டாக வச்சுக்கிறாங்க. ஆனால் லைட் போட்டால் எப்படி இருக்கும்?
வடிவா லைட்டு.
ஊஃப் அப்படின்னு நின்றுட்டு போவோமே. ஓகே, நாங்கள் முடிக்க போகிறோம், முடிச்சிட்டு சுற்ற போகிறோம் இந்த வீடியோவை. அதான் இதே மாதிரி வீடியோஸ் ஸ்கீயிங் பண்ணுறதெல்லாம் அதிகமாக வரும் எங்களை சேனலுக்கு. அது பார்க்க விருப்பம் நம்ம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.